அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில நீண்ட நாட்களாகவே சில கடன்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. எங்க போனாலுமே இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். தீராத பிரச்சனைகள், அதாவது வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள் வந்தா அது முடிவடைஞ்சாலும் திரும்பியும் ஒரு பிரச்சனைகள் வரும். நீண்ட நாட்களாக சில நோய்கள் வந்து நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நீண்ட நாட்களாக சில நோய்களுக்கான மருந்து மாத்திரை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நீண்ட நாட்களாக எதிர்பாராத திடீர் நிகழ்வுகள் ஒவ்வொரு குடும்பத்தில் நடக்குமா அப்படின்னா இந்த விபத்துகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தீராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில திரும்ப திரும்ப உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு தீர்வு அப்படிங்கிறது நம்ம தேடி போகிறோம் அப்படின்னு சொன்னால் இதற்கு எங்கேயாவது வழி கிடைக்குமா அப்படின்னு நம்ம தேடக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஏஎல்பி லக்னம் வந்து மிதுன லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து ராகு பகவான் வந்து 8ஆம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கும்போது தீராத பிரச்சனைகளை ஜாதகர் சந்திப்பார் அப்படின்னு இருக்குது இல்லையா? இப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாயார் ஸ்தானத்துக்கு இது 5ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய அம்மாவனுடைய மனதை வந்து நீங்கள் பேணி பாதுகாக்கிறது, அம்மாவனுடைய மனதுக்கு ஏற்றவாறு நம்ம நடந்துக்கிறது, அம்மாவை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பலமாக பிடிக்கும்போது உங்களுக்கு இந்த தீராத பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாமா அப்படின்னா நிச்சயமாக வெளியில் வர முடியும். அதே மாதிரி நம்மளுடைய தாயாருடைய சொந்த ஊர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய பூர்வீக இடத்துக்கு நீங்கள் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த அம்மாவினுடைய வழியில வரக்கூடிய அந்த பூர்வீக கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த குலதெய்வங்களை வந்து வழிபாடு பண்ணுவது வந்து இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திராதிபதியோ லக்னாதிபதியோ இருக்கும்போது ஏற்படக்கூடிய அந்த தீராத பிரச்சனைகளுக்கு இது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். நன்றி.